சொல்லிக் கொடுப்பாங்க.
இங்குள்ள அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்று நமக்கு மதிய வேளை சிறப்பு விருந்து அளிப்பவர்கள் மரியாதைக்குரிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள். நோக்கம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த தினத்தை முன்னிட்டு. எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள் யாவும் நிறைவேறவும், அவர்களது இல்லங்களில் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பூத்து குலுங்கவும், அன்பும் சமாதானமும் பொங்கி வழியவும், அவர்களது குடும்பங்களில் உள்ள உற்றார், பெற்றோர், உறவினர், நண்பர்கள், அறிமுகமானவர்கள் அனைவரும் உடலுள்ள சுகம் பெற்று வாழவும், அவர்கள் அனைவரும் செய்கின்ற தொழிலானது மென்மேலும் வளர்ச்சி பெற்று ஓங்கவும், அவர்கள் அனைவரும் செல்கின்ற இடமெல்லாம் நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்கள் அனைவரையும் வழிநடத்த வேண்டும் என்றும், அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமாக அமையவும், அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் நீண்ட ஆயுள், நிலை பேறு, ஓங்கு புகழ், தங்கும் பலம், பொங்கும் செல்வம், மங்கா கல்வி இவை யாவும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போம். பிரேயர். உலகெல்லாம் ஆக்கி காக்கும் உறுதுணை பொருளே, எமது அகையிருள் அகற்றி அருளொளி வீசி அன்பும் அறிவும் ஆற்றலும் எமக்கு ஈந்து உமக்கும் பிறருக்கும் நாட்டிற்கும் சேவை செய்ய அருள் புரிவாயாக. இறைவா, இன்று நாங்கள் செய்யும் காரியங்கள் யாவும் உமக்கே. உணவு வழிபாடு. பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு. பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு உடனே வாங்கிக்கோங்க.
அப்படி இங்கே பாரு, எல்லாம் இங்கே பாருங்கண்ணே, இங்கே பாருங்கண்ணே. அப்படி அப்படி செகண்ட், ஒரு செகண்ட் இருங்க. சேர்த்து இல்லை, இல்லை இல்லை, அப்படியே இல்லை அண்ணே, அப்படி இல்லை, அப்படி இருந்துக்கிறேன்.
அந்த
ஆ, நீ சேர்த்து வாங்குறேன். ஆ, அண்ணே.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் தமிழக மக்களின் ஒரே.